Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமான்களுக்கென்று ஆண்டவர் ஒரு பாதை வைத்திருக்கிறார். நீதிமான்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற பாதை அது அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். இன்றைக்கு நாம் வாழுகிற உலகத்துல பல பாதைகள் இருக்கிறது. ஜனங்கள் தங்களுக்கு தாங்களே தெரிந்து கொள்ளுகிற பாதைகள் உண்டு. பாருங்களேன், அவர்களுக்கென்று அவர்கள் போகிற ஒரு பாதை உண்டு. அழிவுள்ள பாதையும் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நீதிமான்களுக்கென்று ஒரு பாதை வைத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு கர்த்தருக்காய் வாழுகிறவர்கள் நீதிமான்களாய் இருக்கிறார்கள். நீதிமான்களுடைய பாதை எப்படி இருக்கிறது என்றால் பிரகாசத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில, நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பிரகாசிக்க விரும்புகிறார். அவருடைய பிரகாசம் சாதாரணமானது இல்லைங்க. அவர்தான் சூரியனை படைத்தவர். அவருடைய பிரகாசம் வல்லமை உள்ளது. இன்னைக்கு உங்களுடைய பாதையில அவர் பிரகாசிக்க விரும்புகிறார். யாருடைய பாதை? நீதிமானுடைய பாதை அப்படிப்பட்ட ஒரு பாதையா இருக்கும். பாருங்களேன், நம்ம காலையில எழும்பும் பொழுது முதலில் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த தாக்கம், சூரியனுடைய தாக்கம் கொஞ்சமாக இருக்கும். ஆனால் அது 10 மணி, 11 மணி, 12 மணி என்று போகும் பொழுது அந்த நடுப்பகல் வரும் பொழுது பயங்கரமாக இருக்கும். சூரியனை நாம் வெளியே போகும் பொழுது நாம் ஒரு நிழலை தேடி நாம் போவோம். அதை போலதான் நீதிமானுடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்றால் போக போக அதிகம் அதிகமாய் அவனுடைய வாழ்வு பிரகாசிக்கும். துன்மார்க்கருடைய வாழ்வோ அப்படியே இருளுக்குள் போகும். ஆனால் நீதிமானுடைய வாழ்வு பிரகாசிக்க செய்யும். பவுலை தேவன் சவுலாய் மாற்றும் பொழுது தமஸ்குக்கு போற வழியில ஒரு ஒளி அவனை வந்து சந்தித்தது. அந்த ஒளி ஒரு முதல் துவக்கம்தான். நான் சொல்லுவேன், அந்த ஒளி என்பது காலையில உதித்த மாதிரி. ஆனால் தொடர்ந்து பவுலுடைய ஊழியம் அதிகம் அதிகமாய் பிரகாசித்தது. அநேக பேருக்கு அவன் ஆசீர்வாதமாய் மாறினான். இன்னைக்கு உங்க வாழ்வில் ஆண்டவர் இருளை மாற்றி நீதிமானுடைய பாதையை ஆண்டவர் பிரகாசிக்க செய்வார். சூரிய பிரகாசம் போல் இருக்கும். உங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்ப்பார்கள். உங்களுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு பிரகாசத்தை கொடுக்கும். உங்களுடைய ஜீவியம் மற்றவர்களுக்கு ஒரு பெரிய பிரகாசத்தை கொடுக்கும். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சூரியனை போல பிரகாசிக்க நீதிமானுடைய பாதையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் வாழ்வையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பாதையும் வெளிச்சம் உள்ளதாய் அவர் மாற்றுவார். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. கர்த்தர் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்க செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே இவர்கள் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.